அதை கொடுத்த எனக்கா நீ இந்த வேலை செய்தாய்? சண்டாளி, பாவி, துரோகி, என்னை மோசம் செய்து விட்டாளே. ஐயோ, நான் என்ன செய்ய முடியும்? ஐயோ, மறியொரு பெண் பிறந்து பெண் பிறந்து இந்த வானினத்தார் கூடி கெட்டதல்லோ.
ஐயோ மாறியொரு பெண் பிறந்தே பெண் பிறந்தே இந்த மாநிலத்தார் குடி கட்டுதையோ.
ஐயோ தேவியொரு பெண் பிறந்து பெண் பிறந்து இந்த தேசத்தார் கூடி கெட்டதல்லோ.
இந்த தேசத்தார் குடி கட்டதல்லோ.
அடி அனலோடி மாறி உஞ்சருவா உஞ்சருவோம் என்னால் அண்டலிக்க கூடுதில்லை.
என்னால் அண்டலிக்க கூடுதில்லை.
அடி நெருப்போடி மாறி உஞ்சருவா உஞ்சருவோம் என்னால் நின்று கொள்ள கூடுதில்லை.
இப்போ நின்று கொள்ள முடியுதில்லை.
நான் இதிலிருந்து புலம்பி எதுவித பிரயோசனமும் இல்லை. இதே வேளை எனது மனைவியாகிய அந்த பார்வதி அம்மனை அழைப்போம். பார்வதி, அடி தாலி பறி போகுதடி பார்வதிய பெண்ணே, உந்தன் தலைவன் இங்கே மாளுகிறேன் உத்தவிய கண்ணே.
அங்கே தாலி பறி போகுதடி பார்வதியே பெண்ணே.
உந்தன் தலைவன் இங்கே மாளுகிறேன் பார்வதியே பெண்ணே.
அடி கூறவரி போகுதடி பார்வதிய பெண்ணே, உந்தன் கொழுந்தனிங்கே மாளுகிறேன் முத்தமியே கண்ணே.
அடி உரை பறி போகுதடி பார்வதியே பெண்ணே, உந்தன் கொழுந்தனிங்கே மாளுகிறேன் பார்வதியே பெண்ணே.
அடி எல்லாம் பறி போகுதடி பார்வதியே பெண்ணே, நீயும் என்னையுமோ தானிழப்பாய் உத்தமியே கண்ணே.
இப்போ என்னையுமோ நீ இழப்பாய் பார்வதியே பெண்ணே.
அடி காலால் நடவாமலே பார்வதியே பெண்ணே, நீயும் காத்தாய் பறந்து வாவேன் உத்தமியே கண்ணே.
போகாத்தாய் பறந்து வாவேன் உத்தமியே பெண்ணே.
அடி எந்த இடம் இருந்தாலும் தான் பார்வதியே பெண்ணே, நீயும் இந்த இடம் ஓடி வாவேன் பார்வதியே பெண்ணே.
அவதானோடி போராவாம் பார்வதியம்மா.
ஓதானோடி போராவாம் பார்வதியம்மன்.
அவரவய குரல் கேட்டல்லவோ பார்வதியம்மன் படியவதரமாய் பாரே நன்றாள் பார்வதியம்மன்.
இப்போ அவசரமாய் வாரேன் என்றார் பார்வதியம்மன்.
அவகாடி கடந்தல்லவோ பார்வதியம்மன் படிக்கடியவனம் தான் கடந்தாள் பார்வதியம்மன்.
போகடியவனம் தான் கடந்தார் பார்வதியம்மன்.
அவ ஓட்டம் நாடையுடனே பார்வதியம்மன் அப்படி தானோடி போறேன் என்றாள் பார்வதியம்மன்.
போதானோடி போயறிவேன் பார்வதியம்மன்.
அவகாலால் வாமலே பார்வதியம்மன் படிக்காற்றாய் பறந்தோடி வாராய் பார்வதியம்மன்.
அவ காற்றாய் பறந்தோடி வாராய் பார்வதியம்மன்.
அவ ஓட்டம் நடையுடனே பார்வதியம்மன் படியோடு நொடியில் பாரே நன்றாய் பார்வதியம்மன்.
இப்படி ஓடோடி வாரேன் என்றாள் பார்வதியம்மன்.
அவ பக்தாரன்மானைக்கோ பார்வதியம்மன் படி பறந்தோடி போரே நன்றாய் பார்வதியம்மன்.
இப்படி பறந்தோடி வாரேன் என்றாள் பார்வதியம்மன்.
வடிவனாரன்மானைக்கோ பார்வதியம்மன் படி சீக்கிரமாய் வந்தும் நின்றே பார்வதியம்மன்.
இப்படி சீக்கிரமாய் வந்தும் நின்றேன் பார்வதியம்மன்.
சுவாமி, தங்களின் கோலம் என்ன சுவாமி? தங்களின் கோலம் என்ன?
பெண்ணே பார்வதி, என் நிலைமையை பார், என் மேனியை ஒரு முறை பார், என் அங்கத்தை பார்.
எதற்காக அழைத்தீர்கள் சுவாமி? சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள்,
உங்கள் சகோதரியான மாரி இருக்கிறாளா அல்லது?
சொல்லுங்கள் சுவாமி. இருக்கிறார் சுவாமி.
அந்த மாரி என் களத்தில் இருந்த கண்டசுர மாலை வாங்கியதும் அல்லாமல் அதிலிருந்த நோயையும் கேட்டாள்.
வாங்கியது இல்லாமல்
ஒன்றையும் மறைக்காம கூறிவிட்டேன்.
ஆ
அதற்கு பின்னர் இந்த வேலையை செய்து விட்டாள். என் மேல் எல்லா முத்தையும் போட்டு விட்டாள். ஐயோ, என்னால் இந்த முத்தின் வேதனை தாங்க முடியவில்லை பார்வதி, தாங்க முடியவில்லை.
சுவாமி, சுவாமி,
பார்வதி, இதனால் வரும் விளைவை தாங்கள் அறிவீர்களா?
சொல்லுங்கள்,
தெரிவிக்கின்றேன், அறிந்து கொள்வாய்.
தெரிவிங்கள்.
அடி தாலி இழப்பாயடி பார்வதியே பெண்ணே, உந்தன் தலைவனையோ தான் இழப்பாய் பார்வதியே பெண்ணே.
அங்கே தலைவனையோ தான் இழப்பாய் பார்வதி பெண்ணே.
எடி கூற இழப்பாயடி பார்வதியே பெண்ணே, உந்தன் புருஷனையோ தான் இழப்பாய் பார்வதியே பெண்ணே.
அடிகூரை இழப்பாயடி பார்வதியே பெண்ணே, உந்தன் புருஷனையோ நீ இழப்பாய் பார்வதியே பெண்ணே.
அடி பூவிழப்பாய் பொட்டு இழப்பாய் பார்வதியே பெண்ணே, உந்தன் புருஷனையோ தான் இழப்பாய் உத்தமியே கண்ணே.
உந்தன் புருஷனையோ நீ இழப்பாய் பார்வதியே பெண்ணே.
அடி எல்லாம் இழப்பாயடி பார்வதியே பெண்ணே, நீயும் என்னையுமோ தான் இழப்பாய் உத்தமியே கண்ணே.
இப்போ என்னையுமோ நீ இழப்பாய் பார்வதியே பெண்ணே.
பார்வதி, நீ தாலி இழந்து கூரை இழந்து பூவிழந்து பொட்டிழந்து நிற்கும் போது இந்த உற்றார் உறவினர் எப்படியெல்லாம் உன்னை நடத்த போறார்கள் தெரியுமா பார்வதி?
சுவாமி. சொல்லுங்கள் சுவாமி, சொல்லுங்கள்
தெரிவிக்கிறேன். எடி தாலி இழந்த கதை பார்வதியே பெண்ணே, உன்னை தடுத்து வைத்தோ கேட்க போறார் ஊரவர்கள் தானும்.
அடிதானே இழந்த கதை பார்வதியே பெண்ணே, உன்னை தடுத்து வைத்து கேட்க போறார் ஊரவர்கள் தானோ.
எடி கூற இழந்த கதை பார்வதியே பெண்ணே, உன்னை கூப்பிட்டல்லோ கேட்க போறார் ஊரவர்கள் தானும்.
உன்னை கூப்பிட்டல்லோ கேட்க போறார் ஊரவர்கள் தானோ.
பார்வதி, நீ காலையில் எழுந்து நித்தமும் அரைச்சி பூசுவாயே, அந்த மஞ்சள் இழந்த கதை பார்வதியே பெண்ணே, உன்னை மறைத்து வைத்தோ கேட்க போறார் ஊரவர்கள் தான்.
சுவாமி.
உன்னை மறைத்து வைத்து கேட்க போறார் ஊரவர்கள் தானோ.
ஐயோ எல்லாம் இழந்த கதை பார்வதியே பெண்ணே.
பார்வதி,
சுவாமி சுவாமி.
பார்வதி, உன்னை எல்லோருமே கேட்க போறார் ஊரவர்கள் தானும்.
நெய் எல்லாரும் கேட்க போறார் உறவர்கள் தானோ.
அடி அணைத்து பிடியே நடி பார்வதியே பெண்ணே, என்னால் அண்டலிக்க கூடுதில்லை உத்தமியே கண்ணே.
என்னால் அண்டலிக்க முடியுதில்லை பார்வதியே பெண்ணே.
எடி தாங்கி பிடியே நடி பார்வதியே பெண்ணே, என்னால் தாங்கவுமோ முடியுதில்லை உத்தமியே கண்ணே.
என்னால் தாங்கவுமோ முடியுதில்லை உத்தமியே கண்ணே.
பார்வதி, என் நிலைமையை பார்.
சுவாமி சொல்லுங்கள்
நீ உடனடியாக ஒரு சுணக்கமின்றி அந்த சகோதரியான மாரியிடம் சென்று என் மேல் போட்ட குத்தை எடுத்துவிட்டு கூறும்படி வாருங்கள் பெண்ணே.
சுவாமி.